Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி வீடியோ எதை பற்றினா கத்திரிக்காய் செடியை பற்றி தான். இது கத்திரிக்காய் செடி வந்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இது எப்படி வளர்த்தேன், இதுக்கு என்ன மெயின்டெனன்ஸு, எப்போ எந்த கால எந்த நேரத்தில் இது காய்க்குன்றதை நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். இந்த செடியை, கத்திரிக்காய் செடியை வந்து நான் மார்ச் மாதம் தான் நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். இதில் வந்து ரெண்டு வெரைட்டின்னு எனக்கு கொடுத்தாங்க. ரெண்டு ரெண்டு செடி ரெண்டு வெரைட்டி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து லைட் லைட் கலர் பர்பிள் கலரும் இன்னொன்று டார்க் பர்பிளும் வாங்கிட்டு வந்தேன். மார்ச் மாதம் வச்சதில் இப்போ வந்து எனக்கு ஜூன் மாதம் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு செடியிலே வந்து எனக்கு பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் காய்கள் வந்ததுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு இது ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் தான் இந்த கத்திரிக்காய் செடி நான் இது வளர்த்துருக்கேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குங்க. இந்த செடியில் வந்து உரம்ன்றது எதுவுமே இல்லை. இதில் ஏற்கனவே வந்து ரோஜா செடி இருந்தது. அதுக்கு வந்து பாட்டிங் மிக்ஸ் அப்போ நான் உனக்கு சில ஃபெர்டிலைசர் கொடுத்தேன். அதுதான் அந்த செடியை அந்த தொட்டிலே இந்த செடியை வச்சதாலேயோ என்னன்னு தெரியல, ஆனால் அவ்வளோ காய்கள் வந்துருங்க. ஆனால் இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு வேறு எந்த உரமும் நான் கொடுக்கல. நடுவில் வந்து நான் சில உரங்கள் கொடுத்தேன். அது என்னென்னா வேஸ்ட் காய்கறிகள் இருக்குது இல்லையா, கிச்சன் வேஸ்ட்டு, அதுதாங்க கொடுத்தேன். நான் எனக்கு வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ காய்கள் வந்திருக்குன்னு. நான் இந்த ஜூன் மாதம் வந்து பூத்த பூக்கள் எல்லாமே வந்து காயாக மாறிடுச்சு. நார்மலாக வந்து கத்திரிக்காய் செடி வந்து வெயில் காலத்தில் வந்து பூக்கிற கா பூக்கள் எல்லாமே கொட்டிடும். இது வந்து ஜூன் மாதம் வந்து அந்த பூக்க ஆரம்பிச்சுது. இப்போ எல்லா காய்களும் எல்லா பூக்களுமே காய்களாக மாறிடுச்சு. அது வந்து இதை வந்து நம்ம சமைக்கும் போது இந்த கலர் பாருங்கள், டார்க் பர்பிள் கலரு. இதுதான் இதில் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஒரு காய் வந்திருக்குது. இதுக்கப்புறமா இன்னொரு காய் வந்திருக்கு. அதை வந்து நம்ம செடியிலே விட்டுட்டு நம்மளுக்கு விதை வேணும்னா பறிக்காமலே விட்டுட்டோம்னா அது செடியிலே பழுத்து அது விதைகளாக மாறும். அந்த விதைகளை வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த வந்து செடிக்கு வந்து நம்ம தயார் பண்ணி வச்சுக்கலாம். வீட்டிலே நம்ம விதைகளை உருவாக்கி நம்ம செடிகளை வளர்த்துக்கலாம். இப்போ நார்மலாக வந்து நம்ம கடையில் வாங்குற விதைகள் வந்து மோஸ்ட்லி ரொம்ப வராது. சில விதைகள்லாம் நம்ம வீட்டிலே வந்து இதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம மறுபடியும் வளர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ரோஜா செடி இருக்கிற பாட்டுன்னு சொன்னேன் இல்லையா, பாருங்கள், இதில் இவ்வளோ பாதி அளவுக்கு தான் மண் இருக்குது. இதில் வச்ச அந்த த செடி தான் இப்போ இவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்கு. வெயிட் தாங்க முடியாத அளவுக்கு அழகாக வந்து அவ்வளோ கொத்து கொத்தாக பூத்துருக்கு, காய்ச்சிருக்கு இந்த செடிகள். இப்போ பார்க்குறது கிச்சன் வேஸ்ட்டு தான். இது வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இதை வந்து நான் எடுத்து போடுறேன். இதில் வாழைப்பழத்தோல், பப்பாயா பழம், அப்புறம் வந்து பூக்கள், இந்த நம்ம யூஸ் பண்ண பூக்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வெங்காயத்தோல், பூண்டு தோல் எல்லாமே வேஸ்ட்டு. நம்ம எதுவுமே நம்ம கார்பரேஷன் போடாமல் இதை மாதிரி இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு இந்த உரமாக போட்டோம்னா இந்த இந்த செடிக்கு, காய்கறி செடிக்கு மட்டும் இல்லாமல் பூக்கிற செடிகள், பழங்கள், எல்லா செடிகளுக்குமே வந்து இதை நம்ம உரமாக கொடுக்கலாம். நம்ம வெளியில் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் கலெக்ட் பண்ணுற ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன அளவு நம்ம கைப்பிடி அளவுக்கு அந்த பூண்டு தோல், வெங்காயத்தோல் கூட நம்ம வெளியில் எடுத்து போடாமல் இது நம்ம செடிகளுக்கு போடும்போது அது நமக்கு ஒரு நல்ல ஒரு காய்களையும் பழங்களையும் கொடுக்குங்க. இப்படி தான் நம்ம வந்து செடிகளை வளர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் செடியில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பர்பிள் இந்த பார்க்குறது என்கிட்ட ரெண்டு கலர் இருக்குது. லைட் பர்பிள் இருக்குது, டார்க் பர்பிள் இருக்குது. அடுத்தது வந்து குண்டு கத்திரிக்காயில் பச்சை கத்திரிக்காவும் இருக்குது, வெள்ளை கத்திரிக்காவும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதுக்கு வளர்கிறதுக்கு வந்து வள செடி வச்சு எவ்வளோ நாளில் வந்து காய்க்கும்னா ஒரு மூணு மாதத்துலேயே காய்க்குங்க. எனக்கு வந்து மார்ச் மாதம் வச்ச மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த த்ரீ அண்ட் ஆஃப் மந்த்ஸில் வந்து காய்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. கா காய்கள் வந்து இப்போ இந்த ஜூன் மழை காலத்தில் வந்து நிறையவே காய்க்குது. சம்மரில் வந்து பூக்கிற பூக்கள்லாம் வந்து உதிர்ந்துடும். ஆனால் வந்து இப்போ இந்த என்னுடைய செடி வந்து ஜூன் மாதத்துல தான் வந்து நிறைய பூக்கள் பூத்துது. ஒன்று கூடமே வேஸ்ட் ஆகவே இல்லைங்க. ஒவ்வொரு ஒருடைய காய் அளவு வந்து ஒவ்வொரு சைஸ் வந்து என்னுடைய உள்ளங்கையில் முக்கால் அளவுக்கு இருக்குது. அந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு காய் கிடைச்சிது. இதுக்கு வந்து உரங்கள்னு சொல்லும்போது நான் அதான் சொன்னேன், வெளியிலேருந்து எந்த உரங்களும் காசு கொடுத்து வாங்கலை. கிச்சன் வேஸ்ட் வச்சு தான் நான் வந்து இதை இதை வளர்த்தேன். நல்லாவே நீங்கள் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மார்க்கெட்டில் வாங்குற காய்கறிகள் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம வதக்கும் போது கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நம்ம வீட்டில் வளர்த்த இந்த கத்திரிக்காய் வந்து நான் ஏற்கனவே சாம்பார்லையும் யூஸ் பண்ணிட்டேன். அப்போ வந்து நம்ம வதக்கும் போது ஒரு சீக்கிரமாகவே வதங்கிடுதுங்க. டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து டார்க் பர்பிள் கலர் கத்திரிக்காய் பார்க்கவே ஒரு மாதிரி நல்லா இருக்குது. இது வந்து நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலான்னு சொல்லி தான் இந்த காய்கள் எல்லாம் இப்போ பறிச்சுட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ செகண்ட் டைம் நான் ஹார்வெஸ்ட் பண்ணது. இதில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அரை கிலோக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ இந்த க விதை வந்து ஏற்கனவே நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஒரு கோடு போட்ட கத்திரிக்காய் எங்கள் வீட்டில் காய்ச்சது. அதனுடைய சீட்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நான் இதை போட்டேன். இந்த சீட் போட்டு ஒரு வாரம் கழிச்சு தான் இந்த செடிகள்லாம் வளருது. அதோடவே நான் இந்த வெண்டைக்காய் ஒரு ஒரு பத்து விதைகளை போட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா இந்த ஜூலை மாதம் எடுத்து நான் வந்து வேற பாட்டில் ரீபாட் பண்ணிட்டு இப்போ செடிகளை வளர்த்துறேன். ஒரு பாட்டுக்கு ரெண்டு மூணு செடின்னு வச்சு நம்ம வளர்த்தோம்னா இந்த ஒரு செடியோட லைஃப் வந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் வருங்க. நம்ம ஒரு நாலு பேர் ஒரு ஃபேமிலியில் இருந்தோம்னா ஒரு நாலஞ்சு செடி இருந்தாலே போதும். இந்த வெண்டைக்காய் செடியும் கத்திரிக்காய் செடியும் நமக்கு தேவையான அளவு காய்கள் வந்து நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு முறை பறிச்சுட்டே இருக்கலாங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் வந்து இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.